உங்களிடம் உண்மையிலேயே பலமான குறிக்கோள் இருந்தால் தோல்வி உங்களை நெருங்க மிகவும் சிரமப்படும். நீங்கள் உங்கள் கனவுகளுக்காக உழைக்கவில்லை எனில் அடுத்தவர் உங்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களது கனவுகளுக்காக உங்களை உழைக்க வைப்பார்கள். நீங்கள் விரும்பியவாறு உங்கள் வாழ்க்கை மாறும். அதற்கு தேவையானது உழைப்பு மட்டுமே. மறந்து விடாதீர்கள், இன்று நீங்கள் வெற்றி அடைந்திருந்தாலும் தோல்வி அடைந்திருந்தாலும் அதை நீங்களே தெரிவு செய்துள்ளீர்கள். பலம் வாய்ந்த சிங்கங்கள் கூட வேடனின் பொறியில் மாட்டிக்கொள்ளும். ஆனால் நரிகள் மாட்டுவதில்லை. சாதுரியமாக வாழுங்கள். இங்கு பொறிகளே அதிகமாய் உள்ளன. இன்றைய நாள் மீண்டும் வரப்போவதில்லை. எனவே இதை தேவையற்ற சிந்தனைகளில் வீணடிக்காமல் பிரயோஜனமான முயற்சிகளில் செலவு செய்யுங்கள். இன்னொருவருடன் போட்டியிடுவது ஆரோக்கியமான செயல் அல்ல. மாறாக உங்களுக்கான தனி வழியில் வெற்றியை அடைந்து கொள்வது அனைத்திலும் சிறந்தது. ஒவ்வொரு கரு மேகங்களிற்கு பிறகும் பிரகாசமான சூரியன் மறைந்திருக்கும். கொஞ்சம் பொறுத்திருங்கள், நேரம் வந்ததும் மேகங்கள் விலகி சூரியன் பிரகாசிக்கும். அனைவரும் உங்களை விரும்ப வேண்டும் என எண்ணாதீர்கள். அது நடக்கப் போவதில்லை. உங்களுக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்குங்கள். அனைவரும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். வெற்றியடைய எந்த தகுதியும் தேவையில்லை. உங்கள் இருதயத்தை பின்பற்றி உங்களை உற்சாகமூட்டும் வேலையை செய்வீர்களாக இருந்தால் உங்கள் வெற்றி உறுதியாகிவிட்டது. சுறுசுறுப்பாக இருங்கள். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கனவிற்காக உழையுங்கள். அவ்வாறு இல்லையெனில் உங்கள் தலைவிதி இன்னொருவரது கைக்கு சென்றுவிடும். நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டும் வெற்றியடைகிறான். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப்போவதில்லை. தன்னால் முடியும் என்பதை நம்புபவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான்.